Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நூடுல்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நூடுல்ஸில் என்னென்ன கலக்குறாங்க, நூடுல்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க மெழுகு இல்லைன்னா லிக்விட் பேராபின் சேர்க்குறாங்கங்க. நம்ம உடம்புக்கு வர விட்டமின், தாது உப்பு இது எல்லாத்தையும் இந்த நூடுல்ஸில் சேர்க்குற மெழுகு எல்லாத்தையும் உறிஞ்சிருதுங்க. அது நம்ம உடம்புக்கு தங்க விடாமல் செஞ்சிருது. நூடுல்ஸில் சேர்க்குற மைதா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்க செஞ்சு நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோயை வர வைக்குதுங்க. நூடுல்ஸ் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறதுக்காண்டி அலெக்ஸா சேர்க்குறாங்கங்க. இந்த அலெக்ஸா கணைய சுரப்பிகளில் இன்சுலின் சுரக்க செய்து பாதிப்படைய செஞ்சு சர்க்கரை நோய் வர்றதுக்கு வழிவகுக்குது. பெண்கள் நூடுல்ஸ் சாப்பிட்றனால பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நூடுல்ஸில் இருக்கிற பிசிப்னால் ஏ மூலக்கூறு பெண்களோட உடம்புல சுரக்கிற ஈஸ்ட்ரோஜனை ஹார்மோனை பாதிக்குதுங்க. இதனால் பெண்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவர்சிஸ் சின்ட்ரோம், சினப்பை நீர்க்கட்டி பிரச்சனை வந்துடுது. நூடுல்ஸில் சோடியம் ஏராளமான அளவில் இருக்குங்க. இந்த நூடுல்ஸை நிறைய தடவை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட உடம்புல ரத்த அழுத்தம் அதிகமாகி இதய நோய் பிரச்சனை வர்றதுக்கு வழிவகுக்கும். நூடுல்ஸில் குழந்தைங்க அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அது அவங்க உடம்புல மற்ற உணவெல்லாம் கிடைக்கிற சத்துக்களெல்லாம் உறிஞ்சு அந்த சத்து குறைபாடு ஏற்படுதுங்க. இது வந்து ஊட்டச்சத்து குறைபாடை குழந்தைங்களுக்கு வர வைக்குது. கர்ப்பமாக இருக்கிறவங்க நூடுல்ஸ் சாப்பிட்டா கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூடுல்ஸில் இருக்கிற உட்பொருட்கள் வயிற்றில் வளர்கிற குழந்தைகளோட வளர்ச்சியை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நூடுல்ஸில் இருக்கிற கொழுப்புக்கள், சோடியம் உடம்புல நீர்த்தேக்கம் அதிகரித்து உடல் பருமன் ஆக்குறதுக்கும் வழிவகுக்குங்க. இதனால் அவங்க சீக்கிரமாக குண்டாயிருவாங்கங்க. இடுப்புலையும் வயிற்றுலையும் தேவையற்ற சதைகள் உருவாகும். நூடுல்ஸ் சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படும். 2 நிமிஷம் தயாரிக்கிற இன்ஸ்டன்ட் உணவு அவசியமானு யோசிக்கணுங்க. இது ஆரோக்கியமானது கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.